தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அற்புதமான திருநாள் தான் தைப்பூசம். இந்த நாள் முருகப்பெருமானுக்கு அதீத சிறப்புடைய நாளாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அசுரர்களை அழிக்கிறதுக்காக தேவர்கள் சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க. சிவபெருமான் தன்னோட ஐந்து முகத்தோடு ஆறாவது முகமான அதோ முகமும் இணைத்து தன்னோட நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து உருவானவர் தான் முருகப்பெருமான். பார்வதி தேவி தேவர்களை அழிப்பதற்காக தன்னோட முழு சக்திகளையும் ஒன்றிணைத்து வேலாக மாற்றி அந்த ஞான வேலை முருகப்பெருமானுக்கு கொடுத்த நாள் தான் இந்த தைப்பூசம். அந்த சக்தி வேலை கொண்டுதான் முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல அசுரர்களை வதம் பண்ணாரு. சூரனை சம்ஹாரம் பண்ணும்போது இருக்கக்கூடிய அந்த சஷ்டி விரதம் ஏழு நாளும் எவ்வளோ சிறப்புடையதோ அதே மாதிரி அசுரர்களை அழிக்கிறதுக்கு பயன்படுத்திய வேலை வாங்கின இந்த தைப்பூசமும் அவ்வளோ சிறப்பானது முருகப்பெருமானுக்கு. தைப்பூச விரதம் நிறைய பேர் மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல விரதம் இருப்பாங்க. அதே போல் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பாங்க, பதினெட்டு நாள் விரதம் இருப்பாங்க, ஆறு நாள் விரதம் இருப்பாங்க, ஒரு நாள் விரதம் கூட இருப்பாங்க. இப்போ நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதி உங்களோட விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஏன்னா தைப்பூசம் இந்த வருஷம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியே வருது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி கணக்கு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதி நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு வரும். அதே இது இருபத்தி ஓரு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஜனவரி பதினோராம் தேதி வந்து நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். பதினெட்டு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்றவங்க ஜனவரி பதினாலாம் தேதி உங்களோட விரதத்தை ஆரம்பிக்கலாம். இல்லை ஆறு நாள் விரதம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி உங்களோட விரதத்தை ஆரம்பிக்கலாம். இல்லை இத்தனை நாளும் இருக்க முடியாது, நாங்கள் அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னா தைப்பூசம் இந்த வருஷம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி, அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் முழுமையாக உண்ணாம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம். நீங்கள் முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் எத்தனை நாள் இருக்க போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம. வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.